எல்லோருக்கும் எல்லாம் எனும் உயரிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தி குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பயன்பெறுகிற வகையில் மிக சிறப்பான சேவையாற்றி வரும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். மேடைகளில் வீற்றிருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கும் அலுவலர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மருத்துவத்துறையில் மகத்தான சாதனைகளை தொடர்ந்து புரிந்து வருகிறார்கள். அந்த வகையில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம், நாகூர், வேளாங்கண்ணி, திருத்துறைப்பூண்டி, திருப்பூண்டி, காரைக்கால் போன்ற பகுதிகளில் வசிக்கிற பல லட்சம் மக்கள் பயன்பெறுகிற வகையிலான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை 700 படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனையை 254 கோடியே 80 லட்சம் மதிப்பீட்டில் மருத்துவமனையும் மருத்துவ உபகரணங்களையும் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாது மயிலாடுதுறை, திருவெண்காடு, பெருந்தோட்டம் ஆகிய பகுதிகளில் கட்டப்பட்ட மருத்துவமனைகளையும் தற்போது திறந்து வைத்திருக்கிறார்கள். இதையும் கடந்து திருவாரூர் மாவட்டத்தில் 14 துணை சுகாதார நிலைய கட்டிடங்களை தற்போது திறந்து வைத்திருக்கிறார்கள். நாகூர், குத்தாலம் ஆகிய பகுதிகளில் புதிய மருத்துவமனைகளுக்கான அடிக்கல்லும் நாட்டியிருக்கிறார்கள். இப்படி மருத்துவத்துறையின் வரலாற்றில் மகத்தான சாதனையாற்றி வருகிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு மேடையில் வீற்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் ஆகியோர் அனைவரின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியினை காணிக்கையாக்குகிறோம்.